தொடர்கின்ற இனிய பாடலாக கன்னிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பி நடி, மூஞ்சி போனி நடி, ஒன்னு ஒரு தடவை பார்த்ததில காஞ்சி போனி நடி, உன்னை காணாத பொழுதினில. கன்னி மட்டும் கன்னி மட்டும் நேரத்தில, கன்னி மட்டும் நேரத்தில காதல் கொண்டு நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பி நடி, ஓஞ்சி போனி நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில காஞ்சி போனி நடி, உன்னை காணாத பொழுதினில. கன்னி மட்டும் கன்னி மட்டும் நேரத்தில காதல் கொண்டு நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பி நடி. வரம் தேடி உரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்ல, அடி வர போல நிகழச்ச உன்ன மிஞ்ச யாரும் இல்ல, அடி ஊரெல்லாம் பார்க்கும்படி காடு காடு கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாப்பால போட்டுக்கலாம். அடி சிரிக்கும் சிங்காரி நூறு ரூபாய்க்கு சில்லற கொடு, அடி சேலத்து மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு, நானி முறை நில குழஞ்சேன் போதும் போதும் நானி முறை நில குழஞ்சேன், அந்த நினைப்புல உங்க அக்கா கைய புடிச்சேன். கன்னி மட்டும் கன்னி மட்டும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பி நடி, வரம் தேடி உரு பார்க்காத ஒண்ணும் இல்ல, அடி வரம் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்ச யாரும் இல்ல. வர தேடி ஊரு ஊரா பார்க்காத ஒண்ணும் இல்ல, அடி வரம் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்ச யாரும் இல்ல. அடி ஊரெல்லாம் பங்குபடி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தம்மால போட்டுக்கலாம். அடி சிரிக்கும் சிங்காரி நூறு ரூபாய்க்கு சில்லற கொடு, அடி சிறக்கு மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு. நீ நிமிர நில குழஞ்சு அந்த நினப்புல கைய பிடிஞ்சேன். கன்னி மைக்கும் கன்னி மைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பி நடி. வள வளக்கும் அழகில இடுப்புக்கு அழகானது, அடி வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. வள வளக்கும் அழகில இடுப்புக்கு அழகானது, அடி வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. அடி என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது, என் எண்ணம் எல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசை போடுது. நான் திருடி பழக்கமில்லை, ஆனா திருட நானே நடி. உன்னை பார்த்தாலும் நேரத்தில உன்னை பார்த்து ரசிப்பேன் நடி. நீ நிமிர நில குழஞ்சு அந்த நினப்புல கைய பிசைஞ்சேன். கன்னி மைக்கும் கன்னி மைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
ஏ கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ தாரியடி கண்ணத்தில் முத்தம். இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம், இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம். நீ அசத்திரியே ஹிந்தி பட ஹீரோயினி ஆட்டம். இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம், நீ அசத்திரியே ஹிந்தி பட ஹீரோயினி ஆட்டம். ஏ கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ யாரு அடி கண்ணத்தில் முத்தம். இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம், இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம். நீ அசத்திரிய ஹிந்தி பட ஹீரோயினி ஆட்டம். இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம், நீ அசத்திரிய ஹிந்தி பட ஹீரோயினி ஆட்டம். கண்ணால மயக்கிறீங்க செம்ம கட்டையா, உன்னால சாஞ்சு புட்டேன் வாழ மாட்டையா. இடிச்சிட்டு போறாளே குட்சிறையிலா, இடிச்சிட்டு போறாளே குட்சிறையிலா, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா. அதே இதுல என்னமா புரியுதா தம்பி? எக்கோ போறா புரியல? அதாவது தமிழ்நாட்டுல நாலு பகுதியா நிகழ்ச்சி பிரிக்கிறாங்க. நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல கிராமிய நிகழ்ச்சி, மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா கானா பாட்டு, அப்படியே நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி எடுத்தீங்கன்னா வில்லுப்பாட்டு, அங்கிட்டு எடுத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் திருப்பூர் அங்கிட்டு போறோம் பாத்தீங்கன்னா வள்ளி கும்மி முருகனை பத்தின பாடல். இப்படி இருந்தாலும் அந்த வட்டார மொழியில மக்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிராமிய பாடல் கொடுப்பதுதான் சிறப்பு. இருந்தாலும் ஒரு கானா பாட்டையும் மக்களுக்காக கொடுப்போம்னு சொல்லி கண்ணால மயக்கிறீங்க செம்ம கட்டையா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உன்னால சாஞ்சு புட்டேன் வாழ மாட்டையா, இடிச்சிட்டு போறாளே குச்சிறையிலா, அழகுல நீ தாண்டி ஒண்ணு மயிலா. உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் இல்ல, அது மாதிரி தெரியலையே எனக்கு என்னமோ. உனக்கு உங்களுக்கு இந்த பிள்ளைக்கும் பொருத்த மாதிரி வாசிக்கிறீங்க, எனக்கு இந்த பிள்ளைக்கும் பொருத்த மாதிரி வாசிக்கணும். சரியா? கவனம். அப்புறம் பேட்டா வாங்க முடியாது ராஜா. ஆமா, அனுபவத்தை நம்ம வளர்த்துக்கிறோம். ரைட்டு. உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம், உன்னை சேர்ந்தாலே உனக்கும் எனக்கும் சவாஸ் இருக்கு பொருத்தம் பேட்டா உறுதி. ஆமா, கண்ணால மயக்கிறீங்க, கண்ணால மயக்கிறீங்க செம்ம கட்டையா, உன்னால சாஞ்சி புட்டே வாழ மாட்டையா. கண்ணால மயக்கிறீங்க செம்ம கட்டையா, உன்னால சாஞ்சி புட்டே வாழ மாட்டையா. சிரிச்சிரு போறாளே சிறையிலா, அழகுல நீ தாண்டி நம்மையிலா. உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணால மயக்கிறீங்க, கண்ணால மயக்கிறீங்க சும்மா கட்டையா, உன்னால சாஞ்சி புட்டே வாழ மாட்டையா. ஓஹோ, நீ வாட்ச நான் பாட்டே மறந்துட்டேன். ம், மெய் மறந்து. நடையா நடந்துக்குன்னு, நடையா நடந்துக்குன்னு, தலைக்கு முடிச்சு போட்டுக்குன்னு ஏன் ஸ்டைலு காட்டுறேன். ஏதேதோ ஆசையில என்ன பார்த்த முகத்தில எனக்கு போத ஏத்துறேன். நடையா நடந்துக்குன்னு, நடையா நடந்துக்குன்னு, தலையை விரிச்சு போட்டுக்குன்னு ஏண்டி ஸ்டைலு காட்டுற. ஏதேதோ ஆசையில என்ன பார்த்த முகத்தில எனக்கு போத ஏத்துற. உன்ன போல பொண்ணு இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இங்க. உன்ன போல பொண்ணு இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இங்க. அழகா நீ இருக்க வலையில நான் விழுந்துட்டேன், பார்த்தது சொக்கி போட்டேன். கண்ணே உன்னால என்ன நானும் மறந்துட்டேன், வம்புல மாட்டிக்கிட்டேன். கண்ணால மயக்கிறீங்க, கண்ணால மயக்கிறீங்க சும்மா கட்டையா, உன்னால சாஞ்சி புட்டேன் வாழ மாட்டையா. ஓஹோ, அப்படியா? சொர்க்கானு கிரியே, சொர்க்கானு கிரியே, கிரிக்க துடிக்க வைக்கிறியே, நீதான் சூப்பர் பிகரா. அழகா பிறந்து மான்களையே கவுக்கிறியே, நீதான் கோடை வெயிலா. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி. அந்த கவிஞன் எழுதியிருக்கா பாத்தீங்களா, இசையில் பொருள் விளங்க பாடுதல் பாவம். யார் சொன்னது? டி எம் சவுந்தரராஜன் சொல்லியிருக்காரு. அதே போல எங்க அப்பாவும் அது மாதிரி எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரு.
அது மாதிரி இசை பொருள் விளங்க பாடுதல் பாவம். என்னுடைய அப்பாவும் அந்த பொருளை அர்த்தத்தை உணர்ந்து பாடணும், ஏதோ பாட்டா பாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட சோகானிக்கிரியே கிறுக்கு பிடிக்க வைக்கிறியே, நீதான் சூப்பர் பிகரா, அழகா பிறந்துட்டேன்னு ஆண்களை எங்க வைக்கிறியே, நீதான் கோடை வெயிலா. கணக்கிறியே கணக்கிறியே கிறுக்கு பிடிக்க வைக்கிறியே, நீதான் சூப்பர் பிகரா, அழகா பிறந்துட்டேன்னு ஆண்களை எங்க வைக்கிறியே, நீதான் கோடை வெயிலா. உன்னை போல பொண்ணு இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்ல, உன்னை போல பொண்ணு இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்ல. அழகா நீ இருந்தா வலையில நான் விழுந்துட்டேன், பாசம் சொக்கி போட்டேன், கண்ணே உன்னால என்ன நானும் மறந்துட்டேன், பம்புல மாட்டிக்கிட்டேன். கண்ணால மயக்கிறீங்க கண்ணால மயக்கிறீங்க சும்மா கேட்டையா, உன்னால சாஞ்சு போட்டேன் வான மட்டையா, சிரிச்சு போறாளே சிரிக்கியா, அழகுல நீ தாண்டி நம்மையா. உனக்கு எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணால மயக்கிறீங்க சும்மா கேட்டையா, உன்னால சாஞ்சு போட்டேன் வான மாட்டையா. நன்றி நன்றி. கைதட்டி கைதட்டி உற்சாகம் சொல்ற. ஏன்னா இதுல யாருமே சோடா கிடையாது. ஏன் சோடா கிடையாது அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு நம்மளுடைய அப்பா அம்மா எல்லாம் நிக்கிறாங்க பொன்னால போத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா அண்ணன் அவங்க அறநாயில இருந்து வந்திருக்கிறாங்க. இவருக்கு சம்பளமே வேணாம், ஏன்னா என்னுடைய அன்புக்காக வந்திருக்கிறாரு. நாளைக்கு பிரியாணி நம்ம ஊருக்கு வந்துருங்கன்னா நாசரத்தோட வந்துருவாரு. என்ன நாசரத்தோட வெளியில யாராவது கேட்டா நாதஸ்வரம் ஊதுறோம்னு சொல்லணும்லப்பா அப்படின்னு இருக்க நாசரத்தோட வந்துருவாரு. அப்படிப்பட்ட இனிய கலைஞர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. நிகழ்ச்சி மிக சிறப்பாக அமைந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி தொடர்கின்ற காட்சியாக இப்பொழுது விழா குழுவின் சார்பில்
எங்களது எங்களுடைய கிராமத்தினுடைய ஸ்ரீ சிவசண்முக ஐயனார் கோவிலுடைய மகா கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்போடும் மக்களிடத்திலே அண்ணன் சொன்ன மாதிரி சித்திர திருவிழாவிலே பார்ப்பது போல கூட்டம் உள்ளதுன்னு சொன்னாங்க. என்று அன்றைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்கு. நாம் கும்பாபிஷேகத்தை நெருங்கி விட்டோம். அதிகாலையிலே ஆறு மணிக்கு பூஜையை ஆரம்பிச்சிடுறோம். ஒன்பது மணிக்கு பூஜை முடியும். ஒன்பது டு பத்தரை கும்பத்திலே தண்ணி விடும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வந்தவர்கள் எல்லாருமே ஒன்பது டு பத்தரையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கருடன் தண்ணி ஊற்றும் போது வரும். இதை நான் ஊர்ஜிதமாக சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பக்த கோடிகள் அனைவரும் நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கவங்க எல்லாருமே இன்னும் வருவாங்க. இன்னைக்கு வந்திருக்கவங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன். கருடன் வந்தால் தான் நாங்கள் பக்கத்தில் தண்ணி ஊற்றுவோம். இது வந்து உறுதி. இந்த செண்பகமூர்த்தி சாட்சியாக உறுதியாக நான் சொல்கிறேன். அதனால் சீரு சிறப்போடு நடைபெறும். இந்த அமைதி காத்த உங்கள் அனைவருக்கும் எங்களது கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த அண்ணவங்களை போய் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சா நல்லா இருக்கும் தான், நைட்டில் தங்குறதுக்கு கஷ்டமாக இருக்குமே நினச்சி போய் பார்த்தோம். பார்க்கல அவங்க பயங்கர பிஸியாக இருந்தாங்க. தம்பி பரதனும் அண்ணவங்களும். அண்ணவங்க வந்து கன்னியாகுமரிக்கு வந்து நான் பிரச்சாரத்துக்கு போகிறேன். அவர் வந்து காங்கிரஸ் அந்த வசந்த் அனுக்கு வசந்த் வசந்த் அன்கோ வசந்த் அன்கோடைய மகனுக்கு நான் அங்கே போகிறேன், வசந்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. தம்பி வந்து நான் மாணிக்கம் அவருக்கு அட்வான்ஸ் வாங்கிப்பா, நான் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டாரு. அவங்கள சுற்றி அடித்து அப்புறம் தேதியை சொன்னோன்னே சரி எல்லாம் முடிஞ்சிடும், கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு நாள் ட்ரெஸ்ஸும் கிடைக்கும், நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னாங்க. வந்து பேசையில் அவங்க பேசினா நீங்கள் இந்த பக்கம் வரல போகல வைக்கலாம், நீங்கள் வந்து செய்யுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து மனப்பூர்வமாக அப்புறம் அதாவது எலெக்ஷனுங்கிறத சொல்லி காமிச்சிட்டு அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் பேசி முடிக்கையில் அவங்க துணைவியார் வந்து எங்களுக்கு சொந்தக்காரங்க, கிராம எழுவடி கிராமத்திற்கு. ஆமாம், அதாவது வந்து எப்படின்னு கேட்டால் எங்கள் வீட்டுக்காரம்மாலாம் ரொம்ப அவங்க அந்நியமாக இருந்திருப்பாங்க போல. அவர் ஒரு சில தொகைகள் கேட்டார். அவங்க வீட்டுக்குள்ளேருந்து வந்து உண்மையிலே எங்கள் மகனே, ஏய் எங்கள் புரிய எங்கள் பாட்டி ஊட்டி ஊரியா போய் நல்லபடியா போய் பண்ணி கொடுத்துட்டு வாயா, என்னையா முன்ன பண்ண சொல்லிட்டு இருக்கேன்னு சொன்னது எங்கள் ரெண்டு பேத்துக்கும் அப்படியே மேலே உண்மையிலேயே புல்லரிச்சு போச்சு. அவங்க சொன்னது அந்த மனிதனையை நாங்கள் அந்த சிம்மமூர்த்தி அடாசிரியர் அவர் குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்ச்சிகள் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காவல்துறை அதிகாரி அவர்கள் வந்திருந்தால் இந்த மரியாதையை எங்களுடைய மரியாதையை ஏற்றுக்கொள்ளவும் உங்களை வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதுபோக மின் வாரிய அதிகாரி வந்திருந்தாலும் வாங்க, கிராம நிர்வாக அலுவலகம் வந்தாலும் வாங்க, வந்து மரியாதை தெரிவித்துங்க. இப்போது கலை நிகழ்ச்சியை சார்பாக கலை நிகழ்ச்சியுடைய தலைவர் அண்ணன் அம்பலானன் அவருக்கு எங்களது எழுவடி கிராமத்தின் சார்பாக காசு கொடுக்கல. அடுத்து அவருடைய புதல்வன் பரதன் அவர்களுக்கு கொண்டாடி வைக்கப்படுகிறது. நீங்க போடுங்க போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அறந்தாங்கிலிருந்து வருகை தந்திருக்கிற நாதஸ்வர வித்வான் அருமை மனோஜ் அவர்களுக்கு, டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய உறவினர் மோகன்ராஜ் அவர்களுக்கு, புதுக்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கிற பேடு கலைஞர் எங்களுடைய இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர் அருமை சகோதரி ஜெயா, தவில் கலைஞர் அருமை தம்பி சங்கர் அவர்களுக்கு, அன்புக்கினிய திண்டுக்கல்லிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இனிய அன்பர் அவர்களுக்கு, அன்புக்கினிய எங்களுடைய மைத்துனர் கணேசன் அவர்களுக்கு, அவர் சிறந்த கவிஞர், சிறந்த பாடகர், அவருக்கு இங்கே பொன்னாடை போற்றி பாராட்டப்படுகிறது. பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்து.
அம்மா அம்மா வந்துருங்க. அதை போல நடன தாரகைகள் அருமை சகோதரி சித்ரா, லதா, தனம், முத்து, டான்ஸ் மாஸ்டர் பூத்தல் வந்துருங்க வந்துருங்க. டக்கு டக்குன்னு நேரம் இல்ல. பூத்தல் பூத்தல் வாங்க. தனம் தனம் தனத்தை கொண்ட பொம்பளை பிள்ளைக்கு உள்ள வாங்கி கொடுங்க. தம்பி அம்மன் வேஷத்தில் கலக்கிய தம்பி ஸ்ரீராம் அவர்களுக்கு, டான்ஸ் மாஸ்டர் பூத்தல் அவர்களுக்கு, எங்களுடைய அருமை தம்பி ராஜா அவர்களுக்கு, ஆபரேட்டர். ஓடியா ஓடியா, நேரம் இல்ல நேரம் இல்ல, வேகமா ஓடியாங்க. சும்மா ஒன்ன கொடுங்க, அவ்வளவுதான், முடிஞ்ச நேரம் இல்ல. அனைவருக்கும் நன்றி. மரியாதைக்குரிய நமது காவல்துறை அருமை நண்பர்கள் ஐயா அவங்க வந்திருந்தீங்கன்னா மேடைக்கு வாங்க. மின்சாரத்துறையிலிருந்து வருகை தந்திருங்க மேடைக்கு வாங்க. கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறார்கள்.
அதாவது மரியாதைக்குரிய அண்ணன் மாதவன், Mayakulam madhavan அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எனது அருமை நண்பர், அவர் சொந்த ஊர் ராம்நாத் பக்கத்தில். அவர் என்னுடைய அழைப்பின் பேரில் இது வந்து யூடியூப் யூடியூப் எடுத்துட்டு இருக்காரு. அவர் யூடியூப்பினுடைய அந்த இது நடத்திட்டு இருக்காரு. இது வந்து அவர் சொல்லுவார், எந்தெந்த டிவியில் வரும் நீங்கள் பாருங்கன்னு சொல்லுவார். இப்போ யூடியூப் ஓடி சும்மா எடுக்கல, அவர் யூடியூப் எடுத்துட்டு இருக்காரு. சித்தர் டிவி டிவியில் வந்து அவருடைய நிகழ்ச்சி பூரா வந்துட்டு இருக்கான். என்னுடைய அருமை நண்பர், நான் என்னுடைய அழைப்பின் பேரில் பல சிரமங்களுக்கு இடையில நான் கண்டிப்பாக வந்திருக்கேன். அதாவது இந்த என்னுடைய ப்ரொஃபஸர் நாட்கள் அதை வந்து எடுத்து அவர் வீடியோ போடுற மாதிரி சொன்னார். அந்த வாய்ப்பு கிடைக்கல, இப்போ வந்திருக்கு. அவர் பேசுவார். அண்ணன் Mayakulam madhavan, அவர் பேர் Mayakulam madhavan அண்ணன் அவருக்கு எங்களது எழுநி கிராமத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள்.
எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்த எழுவணி கிராம மக்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் எனது அருமை சகோதரர் பெரியசாமி அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி Mayakulam madhavan என்று சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலிலே இரண்டு நாட்களில் பதிவேற்றம் செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல நம்முடைய கும்பாபிஷேக நிகழ்வு சித்தர் டிவி என்கின்ற சேனலிலே ஒளிபரப்பாகும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதை போல Mayakulam madhavan அண்ணன் வந்து என்னைய பல கிராமங்கள்ல, அது ராமநாதபுரமா இருந்தாலும் சரி, மானாமதுரையா இருந்தாலும் சரி, பல்வேறு கிராமங்கள்ல அவர் உள்ள உட்காந்துருந்தோம்னா ஏதோ பக்கத்துல யாரையும் கூப்பிட்டுருப்பீங்க போல, அல்லது முக்கலாம் அந்த பக்கத்துல யாரையும் கூப்பிட்டுருப்பீங்க அப்படின்னு நினைச்சேன். நல்ல ஒரு யூடியூப் சேனல். அவர் வந்து என்னைய அவர் மூலியமா எனக்கு பல கச்சேரி வந்திருக்கு. அந்த எனக்கு நெடுங்கால நண்பர் Mayakulam madhavan மிக அற்புதமான அந்த யூடியூப் சேனல்ல மிக நிகழ்ச்சியெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா நிறைய என் கச்சேரியே நிறையா வரும். அந்த அளவில் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்து வரும் இனிய பாடலை உங்கள் மத்தியிலே தருகின்ற இனிய பாடலாக எங்களுடைய அன்பிற்கினிய ஜெயா அவர்கள் உங்கள் மத்தியிலே இனிய பாடலை தர வருகிறார். ரெடி.